மட்டன் குழம்பு கொழுப்போடம்.
எண்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் ஐந்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கும் காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு முற்றிலும் ஃப்ரீ.
ஆ ஆ சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சாப்பாடு அன்லிமிட்டெடு, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இதில் என்ன விஷயம்னா அப்பளம் வந்து அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க.
வெறும் ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் மட்டும்தான் இந்த ஏரியாவில் சர்க்கிளில் நாங்கள் மட்டும் தான் கொடுக்குறோம். ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, நண்டு குழம்பு, கதம்ப சாம்பார், இஞ்சி பூண்டு ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், மோர், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பழம், ஸ்வீட், இது எல்லாமே அன்லிமிட்டெட்.
வாழைப்பழம், தலைக்கறி போன்லெஸ் வந்து எண்பது ரூபா. நிறைய இருக்குது. ஒன்று வாங்கினா ரெண்டு பேர் சாப்பிட்லாம். இது மாதிரி எங்கேயுமே ஐம்பது ரூபாய்க்கு வந்து பழத்தோட சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா சென்னை அடையார் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அடையார் டிப்போ. நம்ம பெசனா திரும்புகிற இடத்துல பக்கத்துலேயே கடை.
Aachi Unavagam, நான் தான் ஓனர் இளையராஜா. கவர் பண்ணுங்க. கிரேவி கிரேவியா சைடிஷாக இருக்குது, மீன் இருக்குது, சிக்கன் இருக்குது, மட்டன் இருக்குது. சிக்கன் சார் மணி சார்க்கா? வண்டி ஓட்டுறோம், பாமாரு கீழே வந்து கீழே வச்சு திரும்ப கஷ்டம். ஆ வச்சாச்சுப்பா. சாம்பார் கொண்டுட்டு போவோம். ஃபஸ்ட்டு சாம்பார் காலி. ஆறு காலி. என்னமோ தெரியல, சாம்பார் தான் எல்லாரும் காலி பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒண்ணா நல்லா இருந்தா காலி ஆயிடும்.
நான் சாப்பிட சாப்பாடு நான் மூணு.
ஆஹா, நாலு வாளி இந்த மாதிரி ஒரு வாளி வந்து இருபத்தஞ்சு லிட்டரு. நாலு வாளி எவ்வளவு? நூறு லிட்டரு வைக்கலாம்.
சாப்பாடு
சாப்பாடு
சாப்பாடு ஒரு மீன் சாப்பிட்றோம்.
தொண்ணூறுவா மட்டும். போதுங்க போதுங்க போதுங்க. அப்பளம் வந்து அன்லிமிட்டட். இந்த பக்கம் தள்ளிப்பா. அப்பளம் இங்கே இருக்கு பாரு, நிறைய இருக்கு பாரு. எவ்வளோ வேணுமோ அன்லிமிட்டட்.
செவ்வாழை கொடுக்குறீங்களா?
ஆ, எல்லா பழமும் உண்டு. செவ்வாழை, பச்சை பழம், மஞ்சள் பழம் எல்லாமே உண்டு.
சாப்பாடு சாப்பிட்ற எல்லாருக்குமா?
எல்லாருக்குமே சாப்பிட்ற ஆயிரம் பேர் சாப்பிடலாம். ஆயிரம் பேருக்கு பழம், பீடா, ஸ்வீட்டு எல்லாம் உண்டு.
சாம்பார்.
ஆ,
அப்பளம் கேட்க கொடுக்குறீங்களா? அப்பளம் அன்லிமிட்டா?
அப்பளம் அன்லிமிட்டட் தான், எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம்.
வாங்க ஐயா. அடிக்கண்ணா, அது பாருங்க எவ்வளோ வேணுமா கொடுங்க. சாம்பார் வரலையாண்ணா? கதம்ப சாம்பார் ரெடி ஆகுது. மொத்தம் நாள் பதினாறு காய் முடிஞ்சு சாம்பார் ரெடி ஆகுது. ஐயா
ம் இல்லைண்ணா இல்லை. அது என்னதுண்ணா?
மட்டன் தலைகறி போன்லெஸ்,
ஆ அது பக்கத்தில் லங்ஸா?
ஆ லங்ஸு, லிவரு எல்லாமே.
சரி சரி. மூணு மூணு சாப்பாடு. ஒன்று ஒன்று போதும், ஒன்று போதும், ஒன்று போதும், ஒன்று போதும்.
இதை போட்டோ கரெக்டாக.
ஆ என்னென்ன குழம்பு இருக்குது?
மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, கருவாடு குழம்பு.
ஆ கருவாடு குழம்பு இருக்கா?
ஆ
ஓகே. மட்டன் குழம்பு கொழுப்போடம்.
ஸ்கூல் இருக்கு உட்காந்துங்க.
ஆ போடா.
ஏய்,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா சாப்பாடு அன்லிமிட்டெடு, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இதில் என்ன விஷயம்னா அப்பளம் வந்து அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க, அதை கேட்டாலும் கொடுக்குறாங்க. ஒரு பொரியல் வருது, கதம்ப சாம்பார், சாம்பார் ரசம், மோர், மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, கருவாட்டு குழம்பு. பார்த்தீங்கன்னா மட்டன் பாருங்கள், மட்டன் கொழுப்போட போட்டு வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு தான் வாங்கியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மீன், வறுத்த மீன். இது பார்த்தீங்கன்னா லெக் பீஸ். லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இல்லை, மொத்தம் அந்த தொடையோடு சேர்த்து போட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாமே எழுபது எண்பது தான். மீன் வந்து ஐம்பது ரூபா சொன்னாங்க.
இது வந்து மட்டன் தலைக்கறி, ஆட்டு தலைக்கறி போன்லெஸ். இது வந்து லன்ஸு, அதாவது நுரையீரல் ஈரல் எல்லாம் போட்டு மிக்சிங். இது மட்டும் எண்பது ரூபா சொன்னாங்க. ஆட்டு தலைக்கறி போன்லெஸ் வந்து எண்பது ரூபா. நிறைய இருக்குது, ஒன்று வாங்கினா ரெண்டு பேர் சாப்பிட்லாம். சரி, இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா சென்னை அடையார் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அடையார் டிப்போ. நம்ம பெசநாகர் திரும்புகிற இடத்துல பக்கத்துலேயே கடை. நம்ம அடையாருக்கும் திருவான்மியூருக்கும் போகிறதுல நடுவில் பெசநாகர் திரும்பும்போது ஓரமாகவே பிளாட்ஃபார்ம் தான், ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான். சாப்பாடு பார்த்தீங்கன்னா வடிச்சிக்கிட்டே இருக்காங்க. சாம்பார் எல்லாமே இங்கே தான் ரெடி பண்ணுறாங்க. காலையில் டிஃபனு, மதியம் சாப்பாடு, அதோட முடிஞ்சிருது. சாப்பிட்றது தான் வயிறு கிடையாது. வந்து நுரையீரல். ஆ ஒரு கேளு,
டவுட்டு.
பிசைஞ்சே சாப்பிடலாம். மீன் வந்து இங்கேயே தான் பொரிச்சிட்டு இருக்காங்க. சரி, லெக் பீஸ் சிக்கன் வந்து தவா ஃப்ரை மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ஆள் என்றான்னா சாப்பாடை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேட்டில் சாப்பிட்டுருக்காரு ஒருத்தர். எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
என்ன ஒரே ஒரு குழம்பு ஊற்றி போகுதுன்னா கருவாடு குழம்பு இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, சிக்கன் குழம்பு இருக்குது. நான் போய் கருவாடு குழம்பு ஊற்றிட்டு வரேன். நான் கொஞ்சம் கருவாடு குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் குழம்பு காலியா?
மீன் குழம்பு வீட்டில் வைக்கிற மாதிரி இருக்கு. போன்லெஸ் தலைகறி சூப்பராக இருக்கு.
ம்
எல்லாம் டேஸ்ட்டு, எல்லாம் டேஸ்ட்டு பாரு. ரசம், சாப்பாடு, ரசம். ரசத்துக்கும் முதல்ல ரசம் எப்படின்னு பார்த்துடலாம். சூடாக இருக்கு ரசமும் சூப்பராக, வீட்டு ரசம் மாதிரியே தான் இருக்குது. ஏதோ மட்டன் ரசம் மாதிரி இருக்குது பார்த்தா. ஒருவேளை மட்டன் குழம்பு மிக்ஸ் ஆனதுனால அப்படி இருக்கா தெரியல. ஒரு சைடிஸ் வேணால் தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாம். ரெண்டு பேர் வரீங்கன்னா ஒரு சைடிஸ் வாங்கி ஷேர் பண்ணிங்க, நிறைய கொடுக்குறாங்க.
வர்ற மடான்னு நல்லா ராஜகிரி மாதிரி கடி.
கடி
நான் என்னத்த கடி.
இப்போ வந்து ஆச்சி உணவுக்கு வந்திருக்கோம். சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் இவர் இவர் தான் ஓனரு. சாப்பாடு வந்து காலி ஆகிடுச்சு, எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சாப்பாடு ரெடியானால் தான் மற்றவங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. நாங்கள் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா மட்டன் தலைக்கறி போன்லெஸ்ஸு, மட்டன் லென்ஸு, அப்புறம் சிக்கன் லெக் பீஸு, சிக்கன் இது மீன், சிக்கன் கறி, இதான் சாப்பிட்டோம். ஆனால் நாங்கள் சாப்பிடும்போது போ இது போட்டி ரெடி ஆகலை, கனவா ரெடி ஆகலை, எறா ரெடி ஆகலை. இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு எல்லாம். இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பாடு ரெடியாக தான் சாப்பாடு.
ஆமாம்
எவ்வளோ சாப்பாடு என்னன்றது ரேட்டு சொல்லிடுங்க.
ஆமாம், எல்லா இடத்துக்கும் ஒரு லேண்ட்மார்க் இருக்கும். ஆனால் அடையாருக்கு ஒரு லேண்ட்மார்க்கு அடையார் ஆச்சி உணவகம் எங்களுடைய உணவகம். இதில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பதுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் மட்டும் தான் இந்த ஏரியாவில் சர்க்கிளில் நாங்கள் மட்டும் தான் கொடுக்குறோம். ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டட் சாப்பாடு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, நண்டு குழம்பு, கதம்ப சாம்பார், இஞ்சி பூண்டு ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், மோர், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பழம், ஸ்வீட், இது எல்லாமே அன்லிமிட்டெட் தான்.
வாழைப்பழம்.
எதுவுமே லிமிடெட் இல்லை, எல்லாமே அன்லிமிட்டெட்.
இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்னென்னா இன்றைக்கி வந்து செவ்வாழை கொடுத்துருக்காரு, பச்சை வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம்.
மஞ்சள் வாழைப்பழம்.
அதே மாதிரி அப்பளம் வந்து எல்லாருக்கும் ஒரு அப்பளம் தருவாங்க. ஐம்பது ரூபா அன்லிமிட்டெடுக்கு வந்து அப்பளம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, கொடுத்துட்டே இருக்காங்க. எனக்கு அதிசயமாக இருக்குது, சாப்பிட முடியல. நாங்கள் வந்து சாப்பிட்டோம். இப்போ மற்ற ரெடியாக ரெடி ஆகிட்டு இருக்கு. வந்தீங்கன்னா வாங்க, Adyar டிப்போ பக்கத்துலேயே நம்ம பெசன்ட் நகர் திரும்புகிற இடத்துலையே இவருடைய கடை ஆச்சி உணவகம்.
ஒரு ஃபுட்டில் அதிகபட்சமாக எவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்க முடியுமோ அது நம்மகிட்ட கிடைக்கும்.
ரேட்டு சொல்லுங்கள்.
ஒன்லி ஐம்பது ரூபா தான் அன்லிமிட்டெட் மீல்ஸ்.
ஆ சைடிஸ் சைடிஸ்
இல்லை, மற்ற மற்ற சைடிஷ் தான் மெயினு.
சைடிஷ் முப்பது ரூபாயிலேருந்து கிடைக்குங்க.
ம்
முப்பது ரூபாலேருந்து நீங்கள் வந்து எண்பது ரூபா வரைக்கும், அதிகபட்சம் எண்பது ரூபா வரைக்கும்.
எண்பது ரூபா, அதிகபட்சம் எண்பது ரூபா தான்.
மீன்லாம் வந்து அதை பார்த்தீங்கன்னா டென் தேர்ட்டிலேருந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் பத்து ரூபாய்க்கு வறுத்து மீன் வறுத்து கொடுக்குற ஒரே கடை எங்கள் கடை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சைஸ் வேணால் ரெண்டு பேர் சாப்பிட்லாம்.
ஆமாம், ஒரு சைடிஷ் வாங்கி நீங்கள் ரெண்டு பேரும்.
எங்களாலே சாப்பிட முடியல. ஒரு சைஸ் வேணால் நம்ம ரெண்டு பேர் வாங்கினா ஒரு சைஸ் வாங்கி ரெண்டு பேர் ஷேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ இதாக இருக்குது. எல்லாம் வீட்டு முறையில் மெத்தடில் தான் இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்குது.
மெயினாக சொல்லிடுங்க, எண்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கும் ஐந்து வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கும் சாப்பாடு முற்றிலும் ஃப்ரீ. காலையில் மத்தியானம் ஃப்ரீ நம்ம கடையில்.
செம்ம.
புரியல.
ஏய்,
எண்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கும் ஐந்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கும் காலையில் டிஃபனு மத்தியானம் சாப்பாடு முற்றிலும் ஃப்ரீ.
ஆ ஆ சூப்பர். நல்ல அப்படிங்களா?
இது அஞ்சு வருஷமாக அதை பண்ணிட்டு இருக்கோம், முற்றிலும் ஃப்ரீ.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். இது மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
Aachi Unavagam, நான் தான் ஓனர் இளையராஜா.
ஓகே, ஸ்டாப் பண்ணிக்க.
இனிப்பு
ஃபைனலாக பழம் வாங்கியாச்சு. மூணு பழம் வந்து எனக்கு ஒரு ஆள் கிடையாது, நாங்கள் மூணு பேர் சாப்பிட்டோம். அதனால் ஆளுக்கு ஒரு பழம். அது பழம் கூட எத்தனை கேட்டாலும் கொடுக்குறாங்க போகுது. இப்போ தான் புதுசாக சைடிஸ் வேறு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு சைடிஸ் வேறு பார்சல் வேறு கேட்டிருக்கோம். ஓகே, வந்தீங்கன்னா வாங்க. இது மாதிரி எங்கேயுமே ஐம்பது ரூபாய்க்கு வந்து பழத்தோட சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. Okay, bye.